அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் கி.வா. ஜெகநாதன் அப்படிங்கிற தலைப்பை பேஸ் பண்ணி ஒரு பதினைந்து கேள்விகள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ முதல் கேள்வி பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? கி.வா. ஜெகநாதன் என்பதில் கிவ என்பதன் விரிவாக்கம் என்ன அப்படிங்கிறது கொஸ்டின். ரொம்ப பேசிக்கான கொஸ்டின் தான். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் ஆன்சர். கிருஷ்ணா வாசுதேவ் அப்படிங்கிறது தான் அவரோட விரிவாக்கம், கிவங்கிறதோட விரிவாக்கம். சரிங்களா? அடுத்து கி.வா. ஜெகநாதன் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இவரோட ஆசிரியர் யாருன்னு சொல்லணும். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவேசா அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேவா? இப்போ அடுத்த கேள்வி பாருங்க. கி.வா. ஜெகநாதன் அவர்களின் முதல் இலக்கிய படைப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளான கொஸ்டின், ஆனால் கண்டிப்பாக கேட்பாங்க. முதல் இலக்கிய படைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ போற்றி பத்து அப்படிங்கிறத ஆன்சர். சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த கேள்வி என்னன்னு பார்க்கலாம். ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கி.வா. ஜெகநாதனின் புனை பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ புனை பேருங்கிறது எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இந்த பேரில் தான் அவர் இலக்கியங்கள் படைச்சிருப்பார். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஜோதி அப்படிங்கிறத ஆன்சர். சரிங்களா? இப்போ அடுத்த கேள்வி பாருங்கள். கி.வா. ஜெகநாதன் உவேசாவிடம் தமிழ் கற்க சென்ற ஆண்டு எது அப்படிங்கிறது கொஸ்டின். தமிழ் படிக்கிறதுக்காக எந்த வருஷம் போயிருப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுங்கிறத ஆன்சர். சொல்லப்போனால் இது வந்து பர்டிகுலராக தெரியல, இதுவாக தான் இருக்குன்னு கெஸ் பண்ணுறாங்க. இப்போ அடுத்த கேள்வி பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தமிழ் பண்டிதராக கி.வா. ஜெகநாதன் பணியாற்றிய பள்ளி. அவர் வந்து ஒரு ஸ்கூலில் வந்து தமிழ் பண்டிதராக இருப்பார். எந்த ஸ்கூல்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து திருவல்லிக்கேணி இந்து உயர்நிலை பள்ளி அப்படிங்கிறத ஆன்சர். இது கண்டிப்பாக கேட்கலாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. சரிங்களா? இப்போ அடுத்து உவேசா அவர்களால் கி.வா. பதிவு பணி மேற்கொள்வதற்காக பரிந்துரைக்கப்பட்ட பத்திரிகை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவர் சொல்லியிருப்பார், இந்த பத்திரிகைக்கு போயிட்டு பதிவு பணி மேற்கொள்ளணும்னு சொல்லி சொல்லியிருப்பார். எந்த பத்திரிகை அப்படிங்கிற கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைமகள் அப்படிங்கிறத ஆன்சர். சரிங்களா? இப்போ அடுத்த கேள்வி என்னன்னு பார்க்கலாமா? கி.வா. அவர்களால் நிறைவு செய்யப்பட்ட உவேசாவின் வாழ்க்கை வரலாறு. ஸோ அவரோட வாழ்க்கை வரலாறு இவர் தான் எழுதி முடிச்சிருப்பார். அதோட பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து என் ஆசிரியர் பிரான் அப்படிங்கிறத ஆன்சர். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த உவேசாவோட நிறைவு, அதாவது வாழ்க்கை வரலாறு நிறைவு பண்ணியிருப்பார். அவர் எழுத ஸ்டார்ட் பண்ணியிருப்பார், ஆனால் இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார்? நிறைவு பண்ணியிருப்பார். இதை நோட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து காஞ்சி காமக்கோட்டி பிடாதிபதி பெரியோர்களால் கி.வா. அவர்களின் பேச்சாற்றலை பாராட்டி வழங்கப்பட்ட பட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க வந்து இவருக்கு ஒரு பட்டம் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டத்தோட பேர் என்னங்கிறது கொஸ்டின். சொல்லப்போனால் ரெண்டு பட்டங்கள் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து வாகீச கலாநிதி, இன்னொன்று வந்து திருமுருகாற்றுப்படை அரசு. ஸோ இந்த ரெண்டு பட்டத்தையும் யார் கொடுத்துருக்கா? காஞ்சி காமக்கோட்டி பிடாதிபதி பெரியோர்கள். சரிங்களா? யாருக்கு? கிவஜாக்கு. இதை வந்து ஒரு பேப்பரில் எழுதி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மறக்காது. சரிங்களா? இப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நாட்டுப்புற பாடல்களின் சுவையை விளக்கும் வகையில் இருபத்தி ஒன்பது கட்டுரைகள் கொண்ட நாடோடி இலக்கியம். இது கண்டிப்பாக கேட்பாங்க.
நாடோடி இலக்கியத்தை வெளியிட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நாடோடி இலக்கியம் அப்படிங்கும்போது கிவாஜான்னு கெஸ் பண்ணிடணும். மொத்தம் எத்தனை கட்டுரைகள் ஞாபகம் வச்சுக்கோங்க, இருபத்தி ஒன்பது கட்டுரைகள். நாட்டுப்புற பாடல்கள்லாம் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாரு, நாடோடி இலக்கியம்னு உருவாக்கியிருப்பாரு. இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க. தருமை ஆதின கர்த்தர் என்ற அமைப்பின் மூலம் கி.வா.ஜ அவர்களுக்கு வழங்கப்பட்ட பட்டம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். இதுக்கான ஆன்சர் வந்து செந்தமிழ் செல்வர் அப்படிங்கிற பட்டத்தை அவருக்கு வழங்கியிருப்பாங்க. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்கலாம். என்ன பட்டம்? செந்தமிழ் செல்வர். யார் வழங்கினா? தரும ஆதின கர்த்தர் அப்படிங்கிற அமைப்பு. யாருக்கு? கிவஜாக்கு. அடுத்து டாக்டர் உவே சாமிநாதரை நம்ம என்ன பண்ணுறோம், தாத்தான்னு சொல்கிறோம். இவர் இன்றைய இலக்கிய மாணவர்களுக்கு தமிழ் தந்தை அப்படின்னு, அதாவது நம்ம அவரை தாத்தான்னு சொல்கிறோம், அப்போ இவரை தந்தைன்னு சொல்லணும்னு ஒருத்தர் சொல்லியிருப்பார். யார் சொன்னா அப்படிங்கிறது கொஸ்டின். சொல்லப்போனால் எஸ் மகாலிங்கம் தான் சொல்லியிருப்பார். நீங்கள் வந்து உவேசாவை தாத்தான்னு சொல்கிறீங்கல்ல, அதே மாதிரி கிவாஜாவை என்ன சொல்லுங்க, தந்தைன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். சரிங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து தமிழ் வளர்ச்சி கழகம் வழங்கும் சிறந்த சிறுகதை தொகுப்பிற்கான பரிசை பெற்ற கீவேஜாவின் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ சிறந்த சிறுகதைக்கான பரிசு பெற்ற நூல் எது அப்படிங்கிறது கொஸ்டின். யார் வழங்கியிருக்கா? தமிழ் வளர்ச்சி கழகம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் ரெண்டு நூல்கள் இந்த பரிசை வாங்கியிருக்கோம். ஒன்று கவிஞன் தியாகம், இன்னொன்று பவளமல்லி. ஸோ இந்த ரெண்டு நூலையும் நோட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே சிறுகதைகள். சிறுகதைகளுக்கான பரிசு வாங்கியிருக்கோம். எந்த அமைப்பு? தமிழ் வளர்ச்சி கழகம் வழங்கின பரிசை வாங்கியிருக்கோம். சரிங்களா? ஸோ இது கண்டிப்பாக கேட்கலாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கலைஞன் தியாகம், பவளமல்லி. இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க. மதுரை ஞானசம்பர் மடத்தினால் கி.வா.ஜ அவர்களுக்கு வழங்கப்பட்ட பட்டம். ஸோ இந்த மடமும் இவருக்கு ஒரு பட்டம் வழங்கியிருக்கும். ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது கூட. மதுரை ஞானசம்பர் மடம் என்ன பட்டம் வழங்கியிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி திருநெறி தவமணி அப்படிங்கிற பட்டத்தை வழங்கியிருக்கும். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மதுரை ஞானசம்பந்தத்தினால் வழங்கப்பட்ட பட்டம் என்ன? திருநெறி தவமணி. ஸோ யாருக்கு? கிவஜாக்கு. ஸோ இதெல்லாம் எழுதி வச்சாதான் ஞாபகம் இருக்கும், பார்த்தா ஞாபகம் இருக்காது. இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க. கி.வா.ஜ இலக்கியத்தில் அவருக்கு ஆர்வத்தையும் ஆசையும் ஏற்படுத்திய கதை. ஸோ முதல்ல இந்த கதையை படிப்பார். படித்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு இலக்கியத்துக்குள்ளே வரணும் அப்படிங்கிற எண்ணமே உருவாயிருக்கும். இது வந்து மூவா எழுதிய லைலா மஜ்னூன் அப்படிங்கிற இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எது அவருக்கு ஆர்வத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு கேட்டால் லைலா மஜ்னூன். ஸோ இப்போ அடுத்து நமக்கு ரெண்டு கூற்று கொடுத்துட்டு இதில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், சரியான கூற்று சொல்லுவோமா? இப்போ கூற்று ஒன்று பாருங்க. கி.வா.ஜ தொகுத்த நாட்டுப்புற இலக்கியங்கள் நான்கு தொகுதிகளாக வெளிவந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து கரெக்டு தான். அந்த நாட்டுப்புற இலக்கியங்கள் மொத்தமாக நான்கு தொகுதிகளாக வெளிவந்திருக்கும். சரிங்களா? அதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றப்பாட்டு, திருமணப்பாட்டு, தெய்வப்பாட்டு, தமிழ் பழமொழிகள் அப்படிங்கிற நான்கு தொகுதிகளை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுவும் கரெக்டு தான். ஸோ இது கண்டிப்பாக கேட்கலாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன். தமிழ் பழமொழி அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல ஒரு தொகுதி, அதில் மொத்தம் எத்தனை பழமொழிகள் இருந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.